இங்கே திருவனந்தபுரமில் வந்து பரசுராமர் கோவில் இருக்குது. வழக்கமாக வந்து திருவனந்தபுரமில் அனந்த பத்மநாப சுவாமி கோவில் தான் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி எங்களுக்கும் எங்களுக்கும் அதுதான் தெரியும். நாங்கள் ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி கேரளா வந்தபோது அந்த கோவில் மட்டும்தான் போனோம். இப்போ தான் ரீசெண்ட் டைமில் இங்கே பரசுராமர் கோவில் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. அந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது. அதாவது நம்ம வீட்டில் ஏதா யாராவது ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கலாம், அதோட தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம், பிஸ்னஸில் இல்லை கல்யாணத்தில் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மேபி அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதனால முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இதை வந்து அதை வந்து இங்கே வந்து பலி பூஜை, ஆண்டு பலி அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு நம்ம போயிடணும். அங்கே கோவிலில் எதுவும் எனக்கு வீடியோ எடுக்க முடியல, ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் not allowed. அங்கே வெளியில் வந்து எடுக்கலான்னா அதுக்கான பிளேஸ் இல்லை. ஸோ இந்த கோவில் பற்றி எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வந்து இங்கே திருவனந்தபுரம் வந்து திருவல்லம் அப்படின்ற இடத்துல இருக்க அந்த பரசுராமர் கோவில், அந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து நீங்கள் அதை வழிபாடு பண்ணலாம்.